ஒட்டுமொத்த தமிழ் சினிமா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வேர்ல்டே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian 2 படம். எதுக்காக எல்லாரும் Indian 2 படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு வெயிட்டிங்? ஸோ நீங்க வெயிட்டிங்கோ இல்லையோ, நான் அந்த அளவுக்கு வெறித்தனமா வெயிட்டிங். ஏன்னா இந்தியன் 1 படம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படம். நான் ரீசெண்டாக தான் அந்த இந்தியன் படம் பார்த்துருந்தேன். எதுக்காக அப்படின்னா Indian 2 படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, Indian 2 வருது, அப்போ இந்தியன் 1 பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக தான் பார்த்தேன். முதல் பார்க்கும்போது கொஞ்சம் சீன் தான் பார்த்துருந்தேன். அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கமல்ஹாசன் வாரது, அந்த இந்தியன் தாத்தா வந்து ஸ்டார்டிங்கில் அந்த ஒருத்தங்களை கொலை பண்ணுறது, ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு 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 தான் படத்தை நான் பார்த்துருந்தேன். ஸோ சூப்பராக இருந்தது. எனக்கு இந்தியன் 1 படம் வந்து ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ Indian 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக ஜூலை நெக்ஸ்ட் மந்த் 12ஆம் தேதி Indian 2 வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்தியன் 1 ஒரு பெரிய ஒரு கம்பேக், பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம். ஸோ Indian 2 அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்குமா ஸோ அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நிறைய பிரம்மாண்டங்கள் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. சங்கர் சார் டைரக்ஷனில் இந்த படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. ஆனால் Indian 1 compare with Indian 2 எப்படி இருக்குங்கிறத நான் வந்து பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். 1996வது வருஷத்துல கமல்ஹாசன் சார் நடிப்புல இந்தியன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்தியன் படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லஞ்சம் வாங்குறவங்களை கொலை பண்றது இந்தியன் தாத்தா, அதாவது சேனாபதி, அவருடைய கேரக்டர் வந்து சேனாபதி, அவருடைய பையன் தான் கமல்ஹாசன். ஸோ கமல்ஹாசன் சார் வந்து டபுள் ஆக்ட் போட்டிருப்பாங்க. ஒன்று வந்து இந்தியன் தாத்தாவா நடிச்சிருப்பாரு, இன்னொன்று வந்து நார்மல் கமல்ஹாசன். ஸோ இவங்க சேனாபதியுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் லஞ்சம் நடக்குதோ, எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதை வந்து தட்டி கேட்கறது சேனாபதியுடைய ஒரு வேலையா இருந்தது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 75% வந்து சேனாபதியுடைய லைஃப் ஸ்டோரி தான் வரும். அதாவது நார்மல் கமலஹாசன், அதாவது சேனாபதியுடைய பையன் கமல்ஹாசனுடைய கேரக்டர்ஸ் வந்து சின்ன சின்ன இடங்கள்ல தான் வரும். அந்த லவ் சீன்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல வந்திருந்தாலும், ஸோ இந்தியன் தாத்தாவுடைய கேரக்டர் அப்படிங்கிறது வந்து படத்துல வந்து 75% வரும். சுதந்திர போராட்டம் டைம்ல நடக்கக்கூடிய சில சம்பவங்களா இருக்கட்டும், நிறைய பேரை கொலை பண்றதா இருக்கட்டும், தன்னுடைய பையன் லஞ்சம் வாங்குறான் அப்படிங்கிற காரணத்துக்காக கடைசியில பையனையே கொலை பண்றது, தன்னுடைய பொண்ணை கொன்னவங்களை பழி வாங்குறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அந்த இந்தியன் 1 படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ இந்தியன் 1 படத்தை பார்க்கும்போது நிறைய இடங்களை நமக்கே தோணி இருக்கும், இந்த மாதிரி நமக்கும் நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் எடுக்க போகும்போது நம்மளை நிறைய இடங்களை வந்து அலக்கழிப்பாங்க. அங்கே போய் பாருங்க, அவர்கிட்ட போய் சைன் வாங்குங்க, இவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நிறைய இடங்களை வந்து அலக்கழிச்சிருக்காங்க. ஒரு நோய் வருது, நமக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா அங்கேயும் நம்மளை வந்து வெயிட் பண்ண வைக்கிறது, ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு லேட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து இந்தியன் 1 படம் பார்க்கும்போது நமக்கும் நடந்திருக்கு சில இடங்கள்ல. ஸோ அதை தட்டி கேட்கறதுக்கு நமக்கு முடியலை. அதே தப்ப இந்தியன் தாத்தா தட்டி கேட்கிறாரு, அதாவது சேனாபதி கேட்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது நமக்கும் சில இடங்கள் வந்து அந்த படம் பார்க்கும்போது நமக்கே புரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த இந்தியன் 1 படத்துல ஒரு சீன் வரும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டிராஃபிக் போலீஸை வந்து அவர் இந்தியன் தாத்தா வந்து அடிக்கிறாரு. ஸோ அதாவது கரெக்டாக தான் போயிட்டு இருப்பாங்க, அவங்கள நிறுத்தி விட்டு ஹெல்மெட் எடு, லைசன்ஸ் எடு, அவங்களுக்கு வேலைக்கு டைம் லேட் ஆகும். ஸோ அவங்க கிட்ட என்கொயரி பண்ணும்போது இந்தியன் தாத்தா வந்து அவரை அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்தியன் 1 படத்துல வந்து நடந்திருக்கு. அந்த இந்தியன் 1 படத்துல வந்த நிறைய விஷயங்கள் பார்த்து ஸோ நம்ம லைஃப்லையும் இப்படி நடந்திருக்குங்கிறது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் சங்கர் சார் வந்து காட்டியிருப்பாரு. ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு படம். அந்த டைம்ல நிறைய கோடி வசூல் சாதனை படைச்சி ரொம்ப நாள் இந்தியன் படம் வந்து ஓடிச்சு. இன்னைக்கு Indian 2. So Indian 2 trailer எல்லாமே பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது இந்தியன் 1உடைய கண்டினியூ வந்து இந்தியன் 2வா வந்து வரப்போகுது. அதே சேனாபதி வரப்போறாரு. ஆனால் வித்தியாச வித்தியாசமான கேரக்டர்ல வந்து கமல் சாரை வந்து அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ ஆடியோ லான்ச்சில் வந்து சங்கர் சார் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நடக்கக்கூடிய சம்பவத்தை தான் பார்த்துருப்போம். அதாவது அந்த இந்தியன் தாத்தா வந்து ஒரே சர்க்கிளை சுத்திட்டு இருப்பாரு. ஆனால் இந்தியன் 2 படம் அப்படி கிடையாது. இந்தியன் தாத்தா வந்து நிறைய இடங்களுக்கு போறாரு, வேற வேற இடங்கள், வேற வேற ஸ்டேட், வேற இடங்களுக்கு போய் அங்க நடக்கக்கூடிய தப்பை தட்டி கேட்கிற மாதிரி இந்தியன் 2 படம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்தியன் 2 படத்துல நிறைய பேர் நடிக்கிறாங்க. S J Suryah, Bobby Simha, Siddharth, Vivek, Manobala. So இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய மியூசிக் டைரக்டர் நம்முடைய அனிருத் வந்து மியூசிக் போடுறாரு. லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் இந்த படம் வந்து ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருக்குமே ஈகர்லி வெயிட்டிங் ஆயிருக்கும். ஏன்னா இந்தியன் 1 வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம். இந்தியன் 2 அதை விட பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்தியன் 1 பிடிக்கும், இந்தியன் 2 ஒரு பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு வந்து தெரியலை. ஏன்னா இந்தியன் 1ங்கிறது வந்து அந்த காலத்து படம். ஸோ 1996 உள்ள அந்த காலத்தில் அது ஒரு பிரம்மாண்டமான மூவி. 1996 இந்தியன் பிரம்மாண்டமான மூவி. ஆனால் 2024 இந்தியன் 2 படம் வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்தியன் 2 படம் வந்து இருக்கும். தேட்டருக்கு படம் பார்க்க போகும்போது இந்தியன் 1ஐயே மனசில் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா இந்தியன் 2 வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஏன்னா இந்தியன் 1ங்கிறது வந்து அது அந்த டைமில் உள்ள படம், அந்த டைமில் அப்படி தான் எடுத்திருப்பாங்க. Indian 2 இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொஞ்சம் நிறைய எஃபெக்ட் எல்லாம் கொடுத்து சாங்ஸும் அப்படி தான் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கிளிகள் தோளோடு சாங், அதுக்கப்புறம் வந்து நிறைய சாங்ஸ் உண்டு. எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை நிறைய. எனக்கு இந்த பச்சை கிளிகள் சாங் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்துடைய ஸ்டைலில் வந்து மியூசிக் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் வந்து கேட்டிருப்பீங்க. Indian 2 படத்தை பார்க்கும்போது அனிருத்துடைய மியூசிக் வந்து அவருடைய ஸ்டைலில் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்தியன் 2ல உள்ள சாங் எல்லாம் கேட்டிருந்தா ரொம்ப நல்லா தான் இருந்தது. கதறல்ஸ், அப்புறம் வந்து நம்முடைய தாய் மண் மேலானை, இந்த மாதிரி சாங் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருந்தது. ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு வந்து ஓரளவுக்கு கதையை கணிக்க முடியும். என்ன அப்படின்னா இதுதான் கதை, அதாவது மறுபடியும் லஞ்சம் வாங்குறவங்களை வந்து இந்தியன் தாத்தா வந்து அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய லாஜிக்கான விஷயங்கள் நடந்திருக்கு. ஐ மீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வயசு எப்படியும் நிறைய இருக்கும். ஏன்னா இந்தியன் படத்தில் இந்தியன் 1லயே அவருக்கு வந்து வயசு கொஞ்சம் அதிகமாக இருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28 வருஷம் கழிச்சு மறுபடியும் Indian 2 எடுக்கும்போது அவருக்கு 28 வயசு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இந்தியன் தாத்தாவுக்கு. ஸோ அவரால் அந்த ஃபைட் சீன்ஸ் அடிக்கிறது, வண்டியில போடுறது, ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் நிறையவே வந்து பண்ணியிருக்காரு. அதே வர்மக்கலை, அதே கையை சுழற்றி குத்துறது, ஓவரில் இப்படி பிடிக்கிறது, கழுத்துல பிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து Indian 2 ட்ரைலர் நம்ம பார்த்துருப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லா படங்களும் அப்படிதான், நிறைய படங்கள் அப்படிதான். ஆனால் செகண்ட் பார்ட்டுங்கிறது வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்போம். அது நமக்கு வந்து கடைசியில் வந்து எதிர்பார்க்கிறதாலேயே என்னவோ கடைசியில் வந்து நமக்கு ஒரு ஏமாற்றத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சந்திரமுகி 1 எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான மூவி. ஆனால் சந்திரமுகி 2 பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அவ்வளவு திருப்தி இல்லை. சிங்கம் 1 சிங்கம் 2 பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து வந்த பார்ட்டுகள் எதுவுமே வந்து ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லியாக ஓடலை. அதனால இந்தியன் 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான மூவியாக தோணுச்சு. ஆனால் இந்தியன் 2வும் அந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு ஆசை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Indian 1 versus Indian 2 எது வந்து உங்களுக்கு நீங்கள் விரும்புறீங்க? இந்தியன் 1 படம் பிடிக்குமா, அல்லது Indian 2 உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை Indian 2 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.